வணக்கம் நண்பர்களே. காரா பூந்தி, காரா சேவு, எள்ளாடை, ஓமப்பொடி இதெல்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு அந்தந்த வீடியோவிலே தெளிவாக உங்களுக்கு விளக்கத்தை சொல்லியிருக்கிறேன். திரும்பி ஒரு தடவை சொல்கிறேன். நம்ம இஷ்டத்துக்கு வந்து இது சொல்கிறதில்ல, மாஸ்டருங்கிட்ட வந்து நான் கேட்பேன், வீடியோ எடுக்க பார்த்து கேட்பேன். கேட்க பார்த்து அவங்க வந்து கொஞ்சம் சொல்லுவாங்க விளக்கத்தை. அதை வந்து தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு தெளிவான விளக்கத்துக்கு வேண்டிதான் இந்த வீடியோவை இப்போ நான் போடுறேன். சில நண்பர்கள் வந்து கமெண்ட்ல கேட்குறீங்க, மிக்சர் வீடியோ போடுங்க, காரா பூந்தி வீடியோ போடுங்கன்றீங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கிறேங்க, நீங்கள் போயிட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா அதில் வந்து தெளிவாக நான் விளக்கத்தை சொல்லுவேன். நீங்கள் ஒரு ஒரு கிலோ வீட்டில் செய்கிறீங்கன்னா ஒரு கிலோ அரிசி மாவு எடுங்க, இரநூறு கிராம் வந்து கடலை மாவு எடுத்துங்க. காரா பூந்திக்கு மாவை வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்குன்னு உண்டான அச்சு வந்து ஜல்லாடை கிடைக்குது நம்மளுக்கு. கா இரும்பு ஜாமான் விற்கிற கடைங்களில் போய் நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த காரா பூந்தி ஊற்றுற ஜல்லாடை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஜல்லி கரண்டி மாரி இருக்கும், அதை வாங்கிக்கிங்க. அதை வாங்கி எண்ணெய் சட்டிக்கு மேலே வச்சு அவங்க எப்படி காரா பூந்தி ஊற்றுறாங்களோ அந்த மாரி வந்து நீங்களும் காரா பூந்தி ஊற்றுங்க. ஊற்றுனீங்கன்னா நல்லா மணி மணியாக உழுவும் எண்ணெயில். அப்படியே வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிங்க. மல்லாட்டை எடுத்துங்க ஒரு நூறு கிராம். இது வந்து எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு கிலோ மாவு போடுறதுக்கு சொல்கிறேன். ஒரு நூறு கிராம் பச்சை மல்லாட்டை எடுத்துங்க. ஒரு இருபது கிராம் உப்பு எடுத்துங்க, சால்ட்டு உப்பு. அந்த சால்ட்டு உப்பையும் வந்து நீங்கள் பவுட்ரு ஆக்கிங்க, மிக்சியில் போட்டு பவுட்ரு ஆக்கி வச்சிங்க. மிளகாய்த்தூள் ஒரு பத்து கிராம் எடுத்துங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துங்க, பொரிச்சு எடுத்துங்க. பூண்டு கொஞ்சம் பூண்டை வந்து தோல் தட்டி போட்டுக்குங்க. அது எல்லாமே எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துடணும். மல்லாட்டை, கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாமே வந்து நீங்கள் எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த காரா பூந்தி ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அது கூட போட்டு எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று போட்டு நல்லா கையால் வந்து பண்ணி விடுங்க. நம்மளுக்கு வந்து காரா பூந்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த காரா பூந்தி வந்து மிக்சிங் வீடியோன்னு ஒன்று போட்டிருக்கிறோம். அதில் வந்து கையால் வந்து மிக்ஸ் பண்ணி விடுவாங்க. அந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். அதில் வந்து பூண்டு, மல்லாட்டை, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், உப்பு, இதுதாங்க காரா பூந்திக்கு. ஒரு கிலோ காரா பூந்திக்கு கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஒரு ஒன்றரை கிலோ கிடைக்கும் எக்ஸ்ட்ரா.
புரிஞ்சுதுங்களா? காரா பூந்திக்கு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு உங்களோட நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. காரா சேவ் எப்படி செய்யணும்னா, ஒரு கிலோ அரிசி மாவு எடுத்துங்க, இரநூறு கிராம் வந்து கடலை மாவு எடுத்துங்க, மிளகாய் தூள் ஒரு பத்து கிராம் எடுத்துங்க, உப்பு வந்து ஒரு இருபது கிராம் எடுத்துங்க. தேவையான அளவுக்கு ஒரு ஒரு சிட்டிகை வந்து கலர் பவுடர் போட்டுங்க, சிவப்பு கலர் பவுடர். ஜீரகம் ஒரு பத்து கிராம் ஜீரகம் எடுத்துங்க. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. சிவப்பு காசுக்கு எல்லாம் ஒன்றோட ஒன்று போட்டு மாவு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா நல்லா மாவு வந்து நல்லா நைஸாக வந்துடும், லூஸ் பக்குவத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் முறுக்கு அச்சு வச்சுருப்போம் பாருங்க, அதில் வந்து காரா சேவுக்கு உண்டான அச்சில் வந்து எண்ணெய் மேலேயே அப்படியே புழிஞ்சு விடுங்க. காரா சேவு ரெடி ஆயிடுச்சுங்க. இதேமாரி அந்தந்த இதுக்கெல்லாம் வந்து நான் வந்து மாஸ்டர்கிட்ட வந்து கேட்பேன் நான் பக்கத்தில் இருந்து, இதெல்லாம் எப்படி தயார் பண்ணுறதுன்னு. அவங்க அஞ்சு கிலோ பத்து கிலோ இப்படி தான் தயார் பண்ணுவாங்க, ஒரு கிலோலாம் தயார் பண்ண மாட்டாங்க. அந்த அஞ்சு கிலோவில் வந்து அளவை வந்து அப்படியே குறைச்சிக்க வேண்டியதுதான். புரியுதுங்களா? இப்படிதான் வந்து காரா சேவு, காரா பூந்தி, எல்லா மாவு ஐட்டம் ஸ்நாக்ஸ் தயார் பண்ணுறது. அரிசி மாவு, கடலை மாவு ரெண்டு மாவு மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் இந்த ஸ்நாக்ஸ் வந்து கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தான் வந்து செய்வாங்க. உங்ககிட்ட வந்து எந்த அரிசி மாவு இருந்தாலும் வச்சு செய்யுங்க. பச்சை அரிசி இருந்தாலும் பரவாயில்ல, புழுங்கல் அரிசி இருந்தாலும் பரவாயில்ல, எந்த அரிசி இருந்தாலும் பரவாயில்ல. கடையிலே வந்து நம்மளுக்கு ரெடிமேடாக அரிசி மாவுலாம் கிடைக்கிது. வாங்கி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான், வேலையெல்லாம் கஷ்டம் கிடையாது. இப்படி தான் வந்து செய்கிறாங்க. ஓமப்பொடியும் அதே மாதிரி தான். ஒரு ஒரு கிலோ அரிசி மாவு எடுக்கிறீங்களா, ஒரு இரநூறு கிராம் கடலை மாவு எடுத்துங்க. எல்லோ கலர் கேசரி பவுடர் வந்து தண்ணியில் வந்து லைட்டாக கரைச்சி மாவில் ஊற்றி லைட்டாக ஒரு ஒரு சி சி ஒரு சிட்டிகையிலே கம்மியாக எடுத்துங்க எல்லோ கலர் பவுட்ரு. உப்பு எடுத்துங்க. உப்பு வந்து ஒரு இருபது கிராம் உப்பு எடுத்துங்க. எல்லாத்தையும் போட்டு மாவு பிக்ஸ் பிசைஞ்சு நம்ம முறுக்கு அச்சிலே பார்த்தீங்கன்னா இடியாப்பத்துக்குன்னு தனியாக ஒரு அச்சு இருக்கும் பாருங்க. அந்த அச்சில் வந்து எண்ணெய் மேலே வச்சு எண்ணெயை ஒரு சுற்றி சுற்றி விட்டுட்டு புழிஞ்சு விட்டிங்கன்னா நம்மளுக்கு ஓமப்பொடி ரெடி ஆகிடும். அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு வந்து கருவேப்பிலையை வந்து கொஞ்சம் பொரிச்சு எடுத்துங்க. பொரிச்சு எடுத்தீங்கன்னா ஓமப்பொடி ரெடி ஆயிடுச்சுங்க.
புரியுதுங்களா? இவ்வளோதான் வந்து இதுக்கு வந்து இப்படி தான் செய்வாங்க. அவங்க அஞ்சு கிலோ பத்து கிலோ இப்படி அதிகமாக தயார் பண்ணுவாங்க. அது வந்து மிஷினில் தான் தயார் பண்ணுவாங்க ஓமப்பொடி. இல்லைன்னா இன்னொரு கை மிஷின் ஒன்று வச்சுருப்பாங்க, அதில் தயார் பண்ணுவாங்க. அந்த கை மிஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு ஜாமான் விற்கிற கடைங்களில் வந்து ஓமப்பொடி கையால் புளியிற அச்சு கொடுங்கன்னா அவங்க எடுத்து கொடுப்பாங்க. இல்லையா மிஷின் வேணுனாலும் மிஷின்லாம் இருக்குது. அது வந்து கம்பெனி வச்சுக்கிறவங்க தான், வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவையே இல்லை. இடியாப்பத்தில் இருக்கிற அச்சே போதுங்க நம்மளுக்கு. அதை புழிஞ்சாலே நம்மளுக்கு வந்து ஓமப்பொடி கிடைச்சிருங்க. எல்லா ஸ்நாக்ஸுக்கும் வந்து அரிசி மாவு, கடலை மாவு உள்ளே சேர்க்கிற வேண்டிய பொருள் தான் மாறும். காரா சேவ் செய்ய பார்த்து கூட கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் கூட கொஞ்சம் சேர்த்துங்க, நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? இவ்வளோதாங்க. நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறாங்க, Vijay all in one Tamil channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோதாங்க. இதுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். கம்பெனியில் வந்து பொருள் எப்போ தயார் பண்ணுறாங்களோ அப்போ தான் நான் வந்து போய் வீடியோ எடுக்க முடியும். அது ஒரு வீடியோ எடுக்கிறேன்னா மூணு தடவை நான் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். நம்ம போகிற நேரத்துக்கெல்லாம் அங்கே வந்து இருக்காது. நம்ம க முடியிற நேரத்துக்கு போவேன், அந்த நேரத்தில் ஒன்றும் இருக்காது. அதேமாதிரி ஒரு ஒரு வீடியோ எடுக்க பார்த்து மூணு தடவை ரெண்டு தடவை கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். மூணு நாள் ஆகிடும் ஒரு வீடியோ எடுத்து நான் ஜாயின் பண்ணி எடிட் பண்ணி உங்களுக்கு காட்டுறதுக்கு. பொருளெல்லாம் வந்து நீங்கள் அவங்க எண்ணெய் சட்டி மேலே வச்சு தேய்க்கிற மாதிரிலாம் கையால் வச்சுலாம் தேய்க்கணும்லாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஆபத்தான வேலை. அதெல்லாம் வந்து மாஸ்டருங்க தான் செய்வாங்க. நீங்கள் வந்து இந்த முறுக்கச்சியே வச்சு செய்யுங்க. எல்லாத்துக்குமே நான் வீடியோ போட்டிருக்கிறேங்க. எதுக்குமே வீடியோ போடலாம்லாம் இல்லை, எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்கேன். புரிஞ்சுதுங்களா? தெளிவாக புரிஞ்சுதுங்களா?